நீலகிரி மாவட்டம் உதகையில் கோடை சீசனின் போது மெட்ராஸ் ரேஸ் கிளப் சார்பில் குதிரை பந்தயங்கள் நடத்தப்படுகின்றன. இந்த ஆண்டு நூற்றி முப்பத்தி ஏழாவது குதிரை பந்தயம் கடந்த மாதம் ஆறாம் தேதி தொடங்கி நடந்து வருகிறது. இதற்காக பெங்களூரு, சென்னை, பூனா உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குதிரைகள் வரவழைக்கப்பட்டுள்ளன. உதகையில் நடந்து வரும் குதிரை பந்தயத்தில் மூன்று வயதிற்குட்பட்ட குதிரைகளுக்கான டர்பி ஸ்டேக்ஸ் என்ற முக்கிய கோப்பைக்கான குதிரை பந்தயம் நடைபெற்றது. வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்த குதிரைகளில் ராயல் டிபெண்டர் என்ற குதிரை வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற குதிரைக்கு டர்பி டர்பி ஸ்டேக்ஸ் கோப்பையும் பரிசுத் தொகையும் வழங்கப்பட்டது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
சொன்னல சொன்னல அஞ்சு போயிட்டான்.
Number two, number two. Second நினைக்கிறேன். ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்டா.
எத்தனை நம்பர் நமக்கு?
Let the horse be visible little bit more, sir. Let the horse be visible.
Sir, நீங்களும் போங்க.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.